Welcome viewers. அது ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் காலையில் எட்டு மணிக்கு வேலைக்கு போன ஒரு நபருக்கு மாலை மூணு முப்பது மணிக்கு ஒரு கால் வருது. அந்த காலில் பேசுறது அவங்களுடைய மனைவி. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய மகனுக்கு அளவுக்கு அதிகமாக ஜுரம், நீங்க சீக்கிரமா வந்தாதான் தன்னுடைய மகனை எட்டுன்னு போயிட்டு நம்ம ஹாஸ்பிட்டலில் பார்க்க முடியும், இல்லைன்னா அவன் இறக்க கூட நேரிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பதறி போன அந்த நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, நேரா வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து பார்த்தா தன்னுடைய மகன் அப்படியே கண்ணு மூடின நிலையிலே இருக்கிறாங்க. அதை பார்த்ததுமே தலையிலெல்லாம் துணி கட்டி இருக்கு. அதை உணர் அதை போயிட்டு என்ன ஏதுன்னு பார்க்காத இந்த நபர் என்ன பண்றாருன்னா, உடனே நூத்தி எட்டுக்கு கால் பண்றாரு. நூத்தி எட்டுக்கு கால் பண்ணதுல அங்க விரைந்து வந்த பார்த்த நூத்தி எட்டுல இருந்து வந்த டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, மன்னிக்கணும், உங்களுடைய மகன் எப்போ இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. உடனே அதை கேட்டதுமே அவங்களுடைய அப்பா அப்படியே பதறி போறாரு. ஏன் அப்படின்னா, காலையில போகும்போது தன் அப்பா கிட்ட நல்லா சந்தோஷமா விளையாடி இருந்த மகன் திடீர்னு ஒரு மூணு முப்பது மூணு நாற்பது மணிக்கு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றது கேட்டதுமே அப்படியே அவர் ஆடி போயிறாரு. உடனே இப்போ அந்த குழந்தைய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு அட்டாப்சி பண்றாங்க. அட்டாப்சி பண்ணதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த குழந்தைக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டிருக்குது, அதுவோடு இல்லாம உடம்பில் பல்வேறு இடங்களில் சின்ன சின்ன கீறல் காயங்கள் ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் வருது. உடனே இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, இதை கேஸ் ஃபைல் பண்ணி அந்த வீட்டுக்கே வந்து விசாரணை மேற்கொள்றாங்க. அந்த வீட்டுக்கு வந்து விசாரணை மேற்கொள்ளும் போது முதல்ல அந்த வீட்டில் அன்னைக்கு யார் இருந்தாங்க, அப்பா இருந்தாங்களா அம்மா இருந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த வீட்டில் வந்து என்னுடைய மனைவி தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அப்பா சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுடைய மனைவி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் அந்த டைம்ல வீட்டில் இல்லை, என்னுடைய மகன் இது மாதிரி ஆகும்போது நான் வீட்டில் இல்லை, நான் வெளியே போயிட்டு இருந்தேன், பக்கத்தில் இருக்கக்கூடிய மார்க்கெட்ல போயிட்டு நான் காய்கறி வாங்கிட்டு வரலான்னு போயிருந்தேன், வந்து பார்த்த பிறகுதான் என்னுடைய மகனுக்கு இது மாதிரி ஆயிட்டு இருந்தது, அதனால தான் நான் உடனே என்னுடைய கணவருக்கு கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவங்க போலீஸ் கிட்ட சொல்றாங்க. ஆனா இதை கேட்காத போலீஸ் உண்மையை கரெக்டா சொல்லிடுங்க, இல்லைன்னா நாங்களே அப்புறம் அடித்து உண்மையை வர வைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இருந்தாலும் அவங்க கடைசி வரை அந்த அம்மா இதுக்கும் இந்த கொலைக்கும் எனக்கும் சுத்தமா சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி போலீஸ் கிட்ட வாதாடி இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல அந்த வெறும் நாலு வயது நிறைந்த அந்த பச்சை குழந்தை தன்னுடைய அம்மா அந்த பச்சை குழந்தைய இது மாதிரி மண்டை மேல அடிச்சு காயப்படுத்தி சாகடிச்சாங்களா, அல்லது கம்பெனிக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வேற எங்கேயாவது போய் போயிட்டு வந்து அவர் யாராவது ஆள் ஏவி விட்டு அவரு சாகடிச்சாரா, இல்ல இவங்க ரெண்டு பேரும் இல்லாம இவங்களுடைய எதிரி அப்படின்னு சொல்லி வேற யாராவது அந்த நாலு வயது பச்சை குழந்தைய சாகடிச்சாங்களா அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT. நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். உத்தரப்பிரதேசத்துல பிரவீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் காலையில எட்டு மணிக்கு ஒரு தனியார் கம்பெனிக்கு வேலைக்கு போறாரு.
போயிட்டு கரெக்டாக மூன்றரை மணிக்கு கால் வருது. தன்னுடைய மனைவி தான் அந்த கால் பண்றாங்க. உடனே வராரு. ஸோ நான் முன்னாடி சொன்ன இந்த சம்பவம் எல்லாமே நடக்குது. இப்போ போலீஸ் வந்து அப்போ நீங்க ரெண்டு பேருமே அங்க இல்லை அப்படின்னா இந்த குழந்தையை கொலை பண்ணது யாரு, வேற யாராவது விரோதி எதிரி அப்படின்னு யாருன்னா இருக்கிறாங்களா, உங்களுக்கு வேற யார் மேலனா சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்கறாங்க.
உங்களுக்கு
அவ்வாறு கேட்டதுல எங்களுக்கு யாரு மேலேயும் சந்தேகமே இல்லை, ஏன்னா நாங்களே இது சொந்த ஊர் கிடையாது, எங்களுடைய ஊர் வேற ஊர், அங்கிருந்து நாங்க இங்க வந்து ஒரு ஆறு மாசம் தான் ஆகுது அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. ஸோ அப்போ நீங்க ரெண்டு பேருமே பண்ணல, அதே மாதிரி உங்களுக்கு வேற யாரு மேலேயுமே சந்தேகம் இல்லை அப்படின்னா இந்த குழந்தை இது மாதிரி அடிபட்டு இறக்க யார் காரணமா இருக்கும் அப்படின்னு போலீஸ் அப்படியே குழம்பி போறாங்க. இப்போ இப்போ அந்த வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் இது எல்லாமே செக் பண்றாங்க.
அங்கிருந்த
அங்க வேற யாராவது வந்து போயிருக்கிறாங்களா அந்த வீட்டாண்ட, இவங்க ஆள் இல்லைன்னு சொல்லும்போது அப்படின்னு சொல்லி சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ணும்போது அவங்களுக்கு அங்க ஒரு ஆதாரம் கிடைக்குது. என்ன அப்படின்னா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் இவங்க, அதாவது அந்த பிரவீன் மற்றும் அவங்களுடைய மனைவி சொல்ற மாதிரி அங்க வெளிநபர்கள் யாருமே வரவே இல்லை. ஆனா வெளிநபர் வரல அப்படின்னாலும் அந்த நாலு வயது பச்சை குழந்தை அப்ப யார் கொலை பண்ணுது அப்படின்னு ஒரு கன்ஃபியூஸ்லேயே இருந்த போலீஸ் உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா இரண்டு நபருடைய மொபைல் நம்பரை வாங்கி அந்த மொபைல் நம்பர் அந்த சம்பவம் நடக்கும்போது அவங்க எங்க இருந்தாங்க அப்படின்னு சொல்லி செக் பண்றாங்க.
அன்னைக்கு
அந்த லொகேஷன் செக் பண்றாங்க. அந்த லொகேஷன் செக் பண்ணதுல கணவர் வந்து தான் வேலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த கம்பெனி தான் அந்த மொபைல் நம்பர் இருந்த மாதிரி லொகேஷன் காட்டுது. ஆனா அப்படியே இந்த பக்கம் பார்த்தா அந்த பிரவீனுடைய மனைவி அந்த சம்பவம் நடக்கும்போது அவங்க வீட்டுல அவங்க இருந்திருக்கக்கூடிய அந்த லொகேஷன் கரெக்டா காட்டுது. அந்த லொகேஷன்ல அந்த வீட்டில் அவங்க இருந்தது மட்டும் காட்டல, வேற இன்னொருடைய மொபைல் நம்பரும் இருக்கிறத காட்டுது. ஸோ இப்போ போலீஸ் வந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை அந்த பச்சை குழந்தையான அவங்களுடைய அம்மா மேல வைக்கிறாங்க. இப்போ அவங்களுடைய அம்மாவை கைது பண்ணி விசாரணை மேற்கொள்றாங்க. விசாரணை அந்த சம்பவம் நடக்கும்போது நீங்களும் வேற இன்னொருடைய மொபைல் நம்பரும் இங்க இருந்தது எங்களுக்கு காட்டுது அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து அவங்க கிட்ட கேட்கறாங்க. அதற்கு அவங்க இல்ல நீங்க சொல்றது பொய் அப்படின்னு சொல்லி போலீஸ் கிட்ட வழக்காடி இருக்கிறாங்க. இருந்தாலும் போலீஸ் என்ன பண்றாங்கன்னா அவங்கள ரெண்டு சாத்து சாத்துறாங்க. சாத்துனதுல ஆமா நான் அங்கே தான் இருந்தேன், ஆனா இந்த கொலை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி திரும்ப அவங்க அதையே சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் நம்பாத போலீஸ் இப்போ இவங்களுடைய மொபைல் நம்பர் அதே மாதிரி வேற இன்னொருடைய மொபைல் நம்பர் இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மொபைல் நம்பர் இவங்களுடைய வாய்ஸ் ரெக்கார்டு எடுத்து செக் பண்ணி பாக்குறாங்க. செக் பண்ணி பார்த்ததுல இவங்க ரெண்டு பேரும் என்னென்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வாய்ஸ் ரெக்கார்டர் போட்டு கேட்டு பாக்குறாங்க. அதை கேட்டதுல போலீஸ் அப்படியே மிரண்டே போயிடுறாங்க. என்ன அப்படின்னா பிரவீனுடைய மனைவி தன்னுடைய கணவனுக்கும் துரோகம் பண்ணியிருக்கிறாங்க, தன்னுடைய மகனுக்கும் துரோகம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்போ போலீஸ் வந்து அங்க என்ன நடந்தது, நூறு சதவீதம் நீ தான் அந்த கொலையை பண்ணியிருக்கிற அப்படின்னு கன்ஃபார்ம் ஆகுது. இதுக்கப்புறமாவது அங்க என்ன நடந்தது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பிரவீனுடைய மனைவி கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நானும் என்னுடைய ஆண் நண்பனும் சின்ன வயசுலேருந்தே நாங்கள் லவ் பண்ணிட்டு இருந்தோம். நாங்கள் பள்ளி பருவத்திலிருந்தே ஒன்றா படித்தோம், ஒன்றா லவ் பண்ணிட்டு இருந்தோம். என்னுடைய கணவர் ஒரு தனியார் கம்பெனிக்கு வேலைக்கு போயிடுவார். அவர் வேலைக்கு போயிட்டாருன்னா என்னுடைய வீட்டில் நானும் என்னுடைய மகன் ரெண்டு பேர் தான் இருப்போம். என்னுடைய மகனை என்னதான் அவருக்கு நாலு வயசாக இருந்தாலும் அவரை நான் பள்ளிக்கூடம் அனுப்பிவிட்டேன். ஸோ அவன் வந்து ஒன்றாவது படிக்கிறான். அவனையும் நான் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிவிட்டு நானும் என்னுடைய இளமை வரு நானும் என்னுடைய இளமை பருவத்து காதலனான ராஜ்யம் ஒற்றுமையாக இருந்தோம் அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்துருக்குறாங்க. சரி, ஓகே, நீங்கள் எங்கேயாவது இருந்துட்டு போங்க, நீங்கள் ஏன் அந்த குழந்தைய கொலை பண்ணீங்க, முதல்ல அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்குறாங்க. அதற்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நானும் என்னுடைய ராஜ்யம் ஒரு நாள் நாங்கள் உடலுறவில் ஈடுபட்டு இருக்கும்போது என்னுடைய மகன் பள்ளி முடிச்சுட்டு நேராக வந்து டோரு திறந்துட்டு உள்ளே வந்துட்டான். உள்ளே வந்துட்டு நான் அரை நிர்வாணமா உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாம ராஜா கூட உடலுறவில் ஈடுபடுறத பார்த்துட்டான். ஸோ உடனே இவனை பார்த்துமே பயந்து போன நாங்கள் உடனே எழுந்து இவன் கிட்ட வந்து நீ இது அப்பா கிட்ட சொல்லுவியா அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதற்கு அவன் சொல்லுவோன்னு சொல்ல சொல்ல மாட்டோன்னு சொல்ல அப்படியே அமைதியாவே இருந்தான். இது எங்களுக்கு மிகப்பெரிய உறுத்தலாவே இருந்தது. அதே மாதிரி அன்னைக்கு இரவு என்னுடைய கணவன் வந்தாரு. என்னுடைய கணவன் கிட்ட இவன் சொல்லவே இல்லை அதை பத்தி. இருந்தாலும் ஒரு குழந்தை ஒரு விஷயத்த பார்த்துச்சு அப்படின்னா கடைசி வரைக்கும் அதை மறக்கவே மறக்காது. என்னைக்கா இருந்தாலும் தன்னுடைய கணவன் கிட்ட சொல்லிடுவான் அப்படின்னு சொல்லி நான் ஒரு பயத்திலே இருந்தேன். அதே மாதிரி இன்னொரு நாள் என்னுடைய கள்ள காதலனான ராஜா அங்க வந்திருந்தாரு. வந்திருக்கும் போது நாங்க எப்பவும் இருக்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமா உடலுறவில் ஈடுபட்டு இருந்தோம். உடலுறவில் ஈடுபட்டு முடித்த பிறகு ஸோ என்னுடைய மகன் என்னைக்கா இருந்தாலும் அவங்களுடைய அப்பா கிட்ட நாம் இது மாதிரி இருந்ததை சொல்லிடுவான், அது என்ன பண்றது அப்படின்னு சொல்லி இவங்க பிரவீனுடைய மனைவி என்ன பண்றாங்க அப்படின்னா ராஜா கிட்ட கேட்டு இருக்கிறாங்க. அதற்கு ராஜா என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா, நீ வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா உனக்கும் எனக்கும் இன்னொரு கல்யாணம் நடந்தது அப்படின்னா உனக்கும் எனக்கும் ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தையை நீ ஏத்துக்கோ, இந்த குழந்தைய நான் முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி பிரவீனுடைய மனைவி கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஆனா கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாத தான் பத்து மாசம் சுமந்து பெத்த பையன் அப்படின்னு கூட நினைக்காத அந்த மனித மிருகம் என்ன பண்ணிருக்குது அப்படின்னா, ஓகே என்னுடைய மகனை ஒரு நாள் நம்ம கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் அதுக்கு ஓகே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரு நாள் திட்டம் தீட்டுறாங்க. அன்னைக்கு என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய கணவன் எப்பவும் போல எட்டு முப்பது மணிக்கு வேலைக்கு போயிடுறாரு. தன்னுடைய மகனை என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து நீ பள்ளிக்கூடம் போக வேணாம், வீட்டிலே இரு, இன்னைக்கு வந்து நீ லீவ் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கு தன் இன்னைக்கு தன்னுடைய உயிர் போக போகுது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட உணராத அந்த பச்சை குழந்தை தன்னுடைய சக நண்பர்கள்கிட்ட போயிட்டு வெளியே போயிட்டு ஜாலியா விளையாடிட்டு இருக்குது. அப்பதான் ஒரு நபர் உள்ள என்ட்ரு ஆகுறாரு. அவர் தான் ராஜி. ஸோ எப்பவும் போல இவர் போறாரு, அந்த பிரவீனுடைய மனைவியோடு உடலுறவில் ஈடுபடுறாங்க. உடலுறவில் ஈடுபட்டு பிறகு இன்னைக்கு வந்து உன்னுடைய மகனை நம்ம தீர்த்து காட்டணும்னு சொல்லி திட்டம் தீட்டி இருக்கிறோம், அவனை உள்ள கூப்பிடு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த பச்சை குழந்தையும் இப்போ அடுத்த நொடி நம்ம சாக போறோம் அப்படின்றது தெரியாத உள்ள போன அந்த குழந்தை என்னம்மா அப்படின்னு சொல்லி கிட்ட போயிருக்கிறது. சனியனை தள்ளி நில்லு அப்படின்னு இருக்கிறாங்க. ஸோ அந்த குழந்தையும் தள்ளி நின்று இருக்குது. அந்த ஓரத்துல அங்க கம்பி இருக்குது பாரு, நீ பள்ளி புக்கு வச்சிருக்கிறிய நீ பள்ளி பேக் வச்சிருக்கிறியா, அதை ஒட்டி ஒரு ராடு, இரும்பு ராடு இருக்குது பாரு, அதை போயிட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பச்சை குழந்தை அம்மா சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி தன்னுடைய க அம்மாவினுடைய கையில எடுத்துன்னு வந்து அந்த இரும்பு ராடு கொடுத்துருக்குது. உடனே அந்த பக்கம் இருந்த ராஜா என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, ஒரே ஒரு இரும்பு ராடு தான் இருந்ததாங்க, இன்னொன்னு இருந்தது பாரு, அதையும் கொண்டு வா அப்படின்னு அந்த பச்சை குழந்தைகிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அந்த பச்சை குழந்தை அப்ப நினைக்கல, அந்த இரும்பு ராடால தான் அந்த பச்சை குழந்தை அப்ப நினைக்கல தான் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அந்த இரும்பு ராடால தான் தன்னுடைய உயிர் போக போகுதுன்னு நினைக்காத அந்த பச்சை நாலு வயது குழந்தை அந்த இரும்பு ராடை எடுத்துன்னு வந்து ராஜா கிட்ட கொடுக்குது. இப்போ இரண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த குழந்தை கீழே விளையாடிக்கிட்டு இருக்கும்போது பின்பக்கமா போயிட்டு ஓங்கி மண்டை மேலே அந்த நாலு வயது குழந்தை மேல ஃபர்ஸ்ட் ராஜா வந்து அடிச்சிருக்கிறான். பிறகு பிரவீனுடைய மனைவி தான் பத்து மாசம் சுமந்து பெற்ற குழந்தை அப்படின்னு கூட கொஞ்சம் கூட நினைக்காத அந்த மனித மிருகம் அந்த குழந்தை மண்டை மேல திரும்ப அவங்க ஓங்கி அந்த இரும்பு ராடால அடிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி அடிச்சதுல அளவுக்கு அதிகமான ரத்தம் வெளியேறி அந்த குழந்தை அங்கேயே துடி துடிச்சு இறந்தும் போகுது. இப்போ உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, அங்க கீழே இருந்த அந்த ரத்தம் இது எல்லாமே ஸோ யாருக்குமே எதுவுமே தெரியக்கூடாது, குறிப்பா தன்னுடைய கணவனுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி மொத்தத்தையும் கழுவி அந்த ரத்தம் கொஞ்சம் கூட இவங்க அடித்ததுக்கு எந்த தடையுமே தெரியாத அளவுக்கு அந்த இரும்பு ராடு இது எல்லாமே தூரம் எடுத்துன்னு வந்து போட்டுறாங்க. ஸோ இப்போ தூரம் எடுத்துன்னு வந்து போட்டது சாதாரணமா ஒரு ஜுரத்தில் இருக்கிற மாதிரி தலையிலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா துணி சுத்தி ஒரு செட்டப் வந்து பிரவீனுடைய மனைவி பண்ணிருக்கிறாங்க.
அந்த குழந்தை வந்து
இதை முடிச்ச பிறகுதான் கரெக்டா மூணு முப்பது மணிக்கு தன்னுடைய கணவனுக்கு கால் பண்ணி தன்னுடைய மகனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி தான் கால் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே அவங்க கொடுத்த வாக்குமூலம். இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, நீ பத்து மாசம் சுமந்து பெத்த அந்த நாலு வயது குழந்தைக்கு நீ உடலுறவில் ஈடுபட்டு இருக்கிற, நீ கள்ளக்காதல் ஈடுபட்டு இருக்கிற அப்படின்னு கொஞ்சம் கூட அந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியவே தெரியாது, எல்லாருமே ஒண்ணு மாதிரியே தப்பான எண்ணத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நீ நினைச்சிட்டியா அப்படின்னு சொல்லி போலீஸ் அவங்கள பயங்கரமா சாடி இருக்கிறாங்க. பிறகு அவங்க கொலை பண்ணி போட்ட அந்த இரும்பு ராடு போயிட்டு கைப்பற்றி கொண்டு வராங்க. கொண்டு வந்து இப்போ சிசிடிவி ஃபுட்டேஜ் திரும்ப போயிட்டு தெளிவா செக் பண்றாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் தெளிவா செக் பண்ணதுல கரெக்டா பன்னெண்டு முப்பது மணிக்கு ராஜா பிரவீனுடைய வீட்டுக்கு போயிருக்கிறது அதுல காட்டுது. ஸோ நான் முன்னாடியே சொன்னேன், முன்னாடி வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ணாங்களே அப்படின்னு சொல்லி, அப்பதான் அந்த போலீஸ் வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ ராஜா வந்து அடுத்த செகண்டு தான் உள்ள வரப்போறாரு, சரிங்களா? ஸோ அதாவது போலீஸ் எடுத்த ஃபுட்டேஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ராஜா வருவதற்கு முன்னாடியே என்ன நடந்ததோ அது வரைக்கும் எடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ராஜா வந்தது இது எல்லாமே அவங்க எடுத்துட்டு போன அந்த ஃபுட்டேஜில் வந்து கவர் ஆக காணும். ஸோ அதுதான் வந்து ரெண்டாவதா போயிட்டு செக் பண்ணதில் இப்போ ராஜா வந்து அங்கே போனது அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வீடியோவும் அவங்களுக்கு கரெக்டாக கிடைக்குது. இப்போ இந்த இரண்டு எவிடன்ஸை வச்சு கோர்ட்டுக்கு இழுத்துட்டு போறாங்க. கோர்ட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இரண்டு பேருக்கும் பதினாலு பதினாலு ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்து இப்போ அவங்க ரெண்டு பேரும் சிறையில் வந்து களி சாப்பிட்டு இருக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோல இருந்து அந்த நாலு வயது பச்சை குழந்தை அதுக்கு இவங்க என்ன பண்றாங்கன்னே சுத்தமா தெரியவே தெரியாது. தாம் பண்றது தவறு அப்படின்னு கொஞ்சம் கூட உணராத அந்த மனித மிருகம் தேவையில்லாம அந்த சின்ன குழந்தைய, அந்த பச்சை குழந்தைய அடிச்சு கொலை பண்ணிருக்குது அப்படின்னு நினைக்கும் போது மிகப்பெரிய ஒரு வருத்தமா இருக்கு. தயவு செய்து யாரும் இது மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.